ஏய் சரோஜா, வெளிய வா. சரோஜா.
இவளா? இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? ரொம்ப அதிகார தோரணையில வந்து கூப்பிட்டு இருக்கா. எதுக்கு வந்திருக்கா? வாங்க, ரொம்ப வருஷமா வராதவே வந்திருக்கியா, வீட்டுக்குள்ள வாங்க.
நான் ஒன்னும் உன் கூட உறவு கொண்டாடக்கு வரல.
நினைச்சேன் இப்படிதான் வருவியேன்னு தெரியும். இப்ப எதுக்காக என் வீட்டு முன்னாடி வந்து நின்னு என்னை கூப்பிடுறிய? ஓஹோ, நான் பிசினஸ் ஆரம்பிச்சது தெரிஞ்சிட்டு வந்திருக்கீங்களோ?
பிசினஸா? நீ எல்லாம் பிசினஸ் ஆரம்பிச்சு என்ன வந்துட போகுது? அதுக்காகலாம் உன்னை பார்க்க நான் வரல.
வேற எதுக்காக என்னை பார்க்க வந்திருக்கிய?
உன் மகன்கிட்ட நீ என்ன சொல்லி வச்சிருக்க?
என் மகன்கிட்ட நான் நிறைய சொல்லி வச்சிருக்கேன், அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு?
அதானே, நீ சொல்லி கொடுக்காம அவன் இந்த மாதிரிலாம் பண்ணிருக்க மாட்டானே. அப்பவே நான் நினைச்சேன் சொத்துக்கு ஆசைப்பட்டு தானே இப்படிலாம் பண்ண.
சொத்துக்கா? என்ன பிரச்சனை உங்களுக்கு? என்ன பேசுறீங்க? எனக்கு ஒண்ணும் புரியல.
எம்மாடி மருமகளே, வாமா உள்ள வா. நீயே பழைய கோபங்கள் எல்லாம் மறந்துட்டு சீக்கிரமா வருவான்னு நினைச்சேன். அதே மாதிரி வந்துட்டியே. வீட்டுக்குள்ள வாமா. சரோஜா மைனிக்கு போய் காப்பி போடுமா, நான் கூட்டிட்டு வரேன்.
ஏம்மா, இது ஒண்ணும் நம்ம வீட்டுல காப்பி குடிக்க வரல, சண்டை போடலான்னு தான் வந்திருக்காவே.
ரொம்ப நாள் கழிச்சு வந்திருக்காமா, உள்ள பேச கூடாது. என்ன இருந்தாலும் பொறுமையா உட்கார்ந்து பேச, உள்ள போய் காப்பி போடு, நான் கூட்டிட்டு வரேன் உன் மைனிய.
போதும் போதும், இந்த மாதிரி வீட்டுல எல்லாம் நான் காப்பி குடிக்க வர மாட்டேன்.
பாத்தியா, அந்த மாதிரி வீடா?
ராணி வாசல் வரைக்கும் வந்துட்டா எதுக்குமா அப்படி பேசுறா? உன் நாத்தனார் வீடு தானே, உள்ள வர மாட்டேன்னா எப்படி? வாமா.
எத்த, நீங்க ஒண்ணும் இப்ப தேவையில்லாத கதையெல்லாம் பேச வேண்டாம். நான் எதுக்கு வந்தேனோ அதை பேசிட்டு நான் போயிட்டே இருப்பேன். ஏ சரோஜா,
என்ன இப்ப உங்களுக்கு பிரச்சனை?
உன் மகனுக்கு நீ என்ன சொல்லி கொடுத்துருக்கான்னு கேட்டேன்.
என் மகனுக்கு அன்பு, பாசம், நேசம் எல்லாம் சொல்லி தான் கொடுத்து வளர்த்திருக்கேன். அதை எதுக்கு நீங்க வந்து கேக்குறீங்க? உங்க பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்து வளர்க்கலையோ?
என் பிள்ளைக்கு என்ன சொல்லி கொடுக்கணுமோ அதெல்லாம் சொல்லி கொடுத்து தான் நானும் வளர்த்திருக்கேன். உன் மகனுக்கு தான் நீ தேவையில்லாதெல்லாம் சொல்லி கொடுத்து வளர்த்து வச்சிருக்கா.
இங்க பாருங்க, என் மகனை பத்தி தேவையில்லாத பேச்சுல பேசுற வேலையை வச்சுக்கிடாதுங்க.
அப்படிதான் பேசுவேன். உன் மகன் எதுக்கு தேவையில்லாத வேலை பண்ணிக்கிட்டு இருக்கான்? அதுவும் என் பிள்ளைகிட்ட வந்து பேசியிருக்கான்.
என்னது உங்க பிள்ளைகிட்ட பேசினானா? அதெல்லாம் கனவுல கூட நடந்திருக்காது.
சரோஜா.
ஏமா எப்படி பேசுற பாருமா, நம்ம சூர்யா பத்தி தப்பா பேசியவன்.
ஆமா, தப்பா பேசிட்டாவ. உன் மகனை கூப்பிட்டு இல்லைன்னு சொல்ல சொல்லு பாக்கலாம்.
என் மகன் உங்க பிள்ளைய எட்டி கூட பாத்திருக்க மாட்டான். நான் அவனுக்கு நல்ல விஷயத்தை தான் சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன். இந்த மாதிரி மோசமான விஷயம் எல்லாம் என் பிள்ளை பண்ணாது. அப்படியே அவன் தப்பி தவறி பேசியிருந்தாலும் உங்க மகன் தெரியாம தான் பேசியிருப்பான். யார் கூட பேசணும் யார் கூட பேசக்கூடாதுங்க தராதரெல்லாம் என் பிள்ளைக்கு தெரியும்.
தராதரத்தை பத்தி நீ பேசுறியோ?
நான் பேசாம நீங்களா பேச முடியும்?
சரோஜா கொஞ்சம் பொறுமையா பேசுமா.
ஏமா, இவியட்டெல்லாம் பொறுமையா பேச முடியாது. என் மகனை பத்தி என்கிட்ட வந்து தப்பா பேசிட்டு இருக்கவே. என் மகன்கிட்ட யார்ட்ட வேணாலும் பேசி இவிய மகட்ட மட்டும் பேசக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்து வளர்த்திருக்கேன். அப்படி இருக்கும்போது பேசிருப்பானோ?
நீ அப்படி சொல்லி கொடுத்து வளர்த்திருக்க மாட்டா. என் பிள்ளை எங்க போகுது எங்க சேருதுன்னு பார்த்து பார்த்து சுத்தி சுத்தி வர சொல்லியிருப்பா.
அதனாலதான் என் பிள்ளை படிக்கிற காலேஜ்ல வந்து உன் மகன் சேர்ந்திருக்கான். என் பிள்ளைகிட்ட நின்று அவன் பேசுறதை என் கண்ணால பார்த்துட்டு தான் வந்திருக்கேன்.
என் மகன் வேலைக்கு போறான், காலேஜுக்குலாம் போவேல. பரீட்சை வந்தாதான் காலேஜுக்கு போவான்.
அப்ப என் மகா கூட நின்று நேத்து பேசிட்டு நானே, அது என்னதான்?
அது உங்க கனவும் கற்பனையுமா இருக்கும்.
ஏய், உன் மகன் தான் என் மகா கூட நின்று பேசிட்டு நான் பார்த்தேன். வேணா உன் மகன்கிட்ட கேளு. இதுக்கு மேல என் மகா கூட உன் மகன் பேசுறத நான் பார்த்தேன். பார்த்த இடத்துல சும்மா விட மாட்டேன் சொல்லிட்டேன்.
என்ன செய்வியே?
அது உனக்கு பிறகு தெரியும். என் பிள்ளைய உன் மகன் பார்க்க கூடாது, பேசக்கூடாது.
ஆமா, பெரிய உலக அழகி, அதனால பாத்திரக்கூடாது பேசிடக்கூடாது. எவ்வளவு ஒத்தி நினைச்சிட்டு பேசியிருப்பான் என் மகன். உங்க மகன் தெரிஞ்சிருந்தா எட்டி கூட பாத்துருக்க மாட்டான். நீங்க முதல்ல உங்க மகனை ஒழுங்கா இருக்க சொல்லுங்க. வந்துட்டா அங்க இருந்து சண்டை பொடியிருக்கு. நான் தான் எனக்கு யாரும் இல்லைன்னு ஒதுங்கி இருக்கேனே, மறுபடியும் எதுக்கு என் வீடு தேடி வரியே? சண்டை போடக்குனியே என் வீடு தேடி வர வேண்டியது. போங்க அவிய வேலை பார்த்துட்டு.
ஏய், என்னையா போன்னு சொல்ற? உன் மகன் என் பிள்ளைகிட்ட என்னைக்காவது நீ பேசட்டும், அதுக்கு பிறகு உனக்கு இருக்கு.
ஏ பாத்ரூம் பாத்ரூம்.
உன் மோன மரியாதையா விளைய வச்சுக்க சொல்லிவிட்டேன்.
ஆமா, இவிய மொவ பேசாம என் மகன் பேசியிருப்பான். இவிய மகளை விளைய வைக்க வேண்டியதானே, எதுக்கு இங்க வரணும்? வந்துட்டாவ சண்டை போடக்குனியே நகை எடுத்து போட்டுக்கிட்டு பட்டு புடவை கட்டிக்கிட்டு.
சரோஜா கோவப்படாதம்மா. உன் மகன் வரட்டும், நம்ம என்ன ஏதுன்னு பொறுமையா உட்கார்ந்து பேசுவோம். ஒருவேளை அந்த பிள்ளை அவனுக்கு பிடிச்சிருக்குமா இருக்கும்.
ஏமா வாய மூடிருமா, தேவையில்லாத பேச்சல என்கிட்ட பேசாத சொல்லிவிட்டேன். நானே மகன்கிட்ட யார்கிட்ட வேணாலும் பேச, அந்த பிள்ளைகிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லி வச்சிருக்கேன். அவன் பேசுவானோ? இந்த ராணி வேணும்னே என்கிட்ட சண்டை இழுக்க வந்திருக்கா.
இல்லம்மா, ஒரே காலேஜ்ல படிக்குதுவே, ஒருவேளை பேசினாலும் பேசி இருக்கலாம். நீ உன் மகன் வந்த பிறகு என்ன ஏதுன்னு பொறுமையா கேள.
பொறுமையா கேட்கதா? இனி அவ கூட எல்லாம் பேசக்கூடாது, எட்டி கூட பார்க்க கூடாதுன்னு சொல்லி வைப்பேன்.
என்ன இவ இப்படி பேசிட்டு போறா? அந்த பிள்ளைகளே மனசுல ஆசைய வளர்த்துட்டு இருக்குதுவே. அங்க என்னடானா ராணியும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்க, இங்க என்னடானா சரோஜாவும் புரிஞ்சுக்கிட மாட்டேங்க. இப்ப என்னத்த சொல்ல? இப்படி இருந்தாச்சுன்னா அந்த பிள்ளைகளை எப்படி ஒண்ணு சேர்க்க? இந்த குடும்பம் என்னைக்கு ஒண்ணு சேர? என் மகளுக்கு என் பேரனுக்கு வர வேண்டிய சொத்து எப்ப வந்து சேரும்? நான் விட மாட்டேன். இந்த சொத்தை என் மகளுக்கும் பேரனுக்கும் வாங்கி தராம நான் விடவே மாட்டேன்.
ஏத்தேய் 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 வாங்க தேய்.
என்ன?
இனி ஆசீர்வாதம் பண்ணுங்க தேய்.
ஆமா, கல்யாணம் முடிஞ்சு வந்த புது பொண்ணு பாக்குற நேரம்லாம் உன்னை ஆசீர்வாதம் பண்ணியதுக்கு. எழுந்திரு, இப்ப எதுக்கு கால்ல விழியா?
ஏத்தேய் ஆசீர்வாதம் பண்ணாதான் எலும்பு தேய், ஆசீர்வாதம் பண்ணுங்க தேய்.
ரொம்ப தான் பவர் வந்திருக்கு, நல்லா இரு, எழுந்திரு.
இப்பதாத்தே மனசுக்கு நிம்மதியா சந்தோஷமா இருக்கு. உங்க ஆசீர்வாதம் இல்லைன்னா இதெல்லாம் நடந்திருக்குமா?
அப்படி என்ன நடந்துச்சு?
இந்தாங்க தேய், இதை முதல்ல பிடிங்க.
பணமா? குடும்பம். என் மருமக சம்பளத்தை வாங்கிட்டு வந்துட்டு என்கிட்ட தந்திருக்காளே. முதல் மாசம் சம்பளம் வாங்கிட்டு வந்ததுனால தான் ஆசீர்வாதம் வாங்கினியம்மா.
ஆமா தேய், அதுக்கும் சேர்த்துதான்.
சரி, சரிம்மா, நல்லா இரு, நல்லா இரு.
ஆ சரி தே, உங்க ஆசீர்வாதம் தான் நான் என்னைக்கும் நல்லா இருப்பேன். கிளவி ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு காலில் விழும்போது ஆசீர்வாதம் பண்ண மாட்டேன்ட்டு இப்ப பணத்தை பார்த்த உடனே என்ன மாதிரி ஆசீர்வாதம் போடுது.
என்னது இது, வெறும் 3000 தான் இருக்கு. சம்பளம் 5000 சொன்னா மீதி 2000 எங்க?
ஏத்தே போக்குவரத்து செலவுக்குலாம் தேவைப்படுச்சுலாம் எடுத்துட்டேன் தே.
வியாதி எடுப்பா, உள்ளூருக்குள்ள இருக்க வீட்டுல தானே வேலை பார்க்க. என்ன போக்குவரத்து செலவுக்கு தேவைப்படுது?
அது வந்து தே நான் வேலைக்கு போற மத்தியெல்லாம் பவுட்ரு பொட்டு செண்டு பாட்டிலு கைக்கு வளையல் காதுக்கு கம்மல் இந்த மாதிரிலாம் வாங்கி போடுறீங்களா, அதனால 2000 ரூபாய் செலவாகி போச்சு தே.
நல்ல கதை விடு. இப்படி 5000க்கு வேலை பார்த்து 2000க்கு செலவு பண்றதுக்கு நீ வேலைக்கே போகாம இருக்கலாம். என்னமோ பஸ் பிடிச்சு போற மாதிரி போக்குவரத்து செலவுன்னா?
இதுவும் போக்குவரத்து தான் தே. போகும்போது பவுடர் போடுவேன், போகும்போது தான் செண்டு அடிப்பேன். அதனால இதுவும் போக்குவரத்து தான் தே. வீட்டுல இருந்தா இதெல்லாம் செய்ய மாட்டேன்ல.
ஆமா, நீ என்ன செலவு பண்ணி இதெல்லாம் வாங்கி வைக்கிறியா? என் மவன் வாங்கியா? மரியாதையா சொல்லு, இந்த 2000 என்ன செஞ்ச? எம்மா என்னாச்சுமா? சீலுப்பா, இவளுக்கு சம்பளம் 5000 தானே, வெறும் 3000 தான் என் கையில தந்திருக்கா, 2000 அமுக்கிட்டா.
ஏத்தே ஆமிக்கிட்டேன் குளிக்கிட்டேன்லாம் சொல்லாங்க தே, செலவாயிட்டு தே.
அத என்ன செலவு, பயண செலவுன்னு கேக்கேன்.
காலையில காலையில இட்லி வாங்கிட்டு வந்து தரீங்களா தே, அதுக்கு கொஞ்சம் செலவாயிட்டு.
ஓஹோ, இந்த ரூபாயில தான் வாங்குறீங்களோ? என்னமோ மைனிகாரி இனாமா தாரான்னா?
கடை வச்ச பிறகு எப்படி தருவாவே? ஒரு ஒரு கடையிலுமே இலவசமா வாங்க முடியுமா? அதுக்கு தான் தே பாதி ரூபாய் செலவு பண்ணிட்டேன்.
நல்லா இருக்கு, அதுக்கே ஒரு 500 ரூபாய் கூட செலவாயிருக்காது. மீதி ரூபாய் எங்க? மரியாதையா சொல்லிரு.
அது வந்து தே என்ன இட்லி வாங்க வேண்டியிருக்கலாம், அதுக்கு முன்பணமா கொடுத்துட்டேன். சில்பாக்கும் அவ மவளுக்கும் அவளே வாங்கிடியேன்னு சொல்லிட்டா. நம்ம வீட்டுக்கு மட்டும் வாங்கக்கு முன்பணமா கொடுத்து வச்சிருக்கேன் தே.
என்னது, நானே வாங்கிக்கிட்டேன்னு சொல்லிட்டேனா? அது எப்போ?
இழுவ நீ தானே போய் கடையில சாப்பிட்டு சாப்பிட்டு வர, நீயே ரூபா கொடுத்துட்டியே நீங்க மைனி சொல்லிட்ட, அதனால தான் நீயே வாங்கிடுவான்னு சொல்லிட்டேன். வேலைக்கு தான் போறல்ல, வாங்கி சாப்பிடு. ஏத்தே நான் பேசுறதெல்லாம் கரெக்டு தானே தே?
இங்க பாரு நெட்டமாடு, மரியாதையா 2000 எடுத்துட்டு வந்துரு. இல்ல எனக்கு கெட்ட கோவம் வரும்னு சொல்லிவிட்டேன்.
ஏத்தே இட்லிக்குன்னு கொடுத்த காசை எப்படி தே தருவாவே? அதெல்லாம் சாப்பிட்டு தான் தே கழிக்க முடியும். பிறகு 5 நிமிஷம் லேட்டு 1 நிமிஷம் லேட்டுக்கெல்லாம் ராணிக சம்பளத்தை பிடிச்சிட்டு தான் தந்திருக்காவே. அதனால சம்பளம் 3000 தான் தே.
ஏ கோமரி, நீ என்கிட்ட 5000 கடன் பட்டிருக்க, அது ஞாபகத்துல இருக்கா? என்ன 2000 தரணும், எப்ப தருவா?
ஏத்தே அதான் இப்போ 3000 தந்துட்டேன்ல தே. அடுத்த மாசம் வந்து 2000 ரூபாயும் தந்துறியே தே. அதுக்கு பிறகு என்கிட்ட ஒத்த பைசா நீங்க கேட்டுறாங்க தே.
என்னது கேட்க கூடாதா? இங்க பாரு, நீ வேலைக்கு போனா என்கிட்ட தான் மொத்த பணமும் வரணும். இல்லனா நீ வேலைக்கே போக கூடாது.
இது நல்ல கதையா இருக்கு தே. உங்க மாவட்ட நீங்களா சம்பளத்தை வாங்குறிய? அவ மட்டும் வச்சிருக்கா, நான் மட்டும் தந்துடணுமா?
அதெல்லாம் நீ கேட்க கூடாது. இந்த வீட்டுக்கு வந்த மருமவ நீ சம்பளத்தெல்லாம் தந்துதான் ஆகணும்.
அதெல்லாம் முடியாது தே, நானே என் பிள்ளைக்குன்னு சேர்க்கணும்ல.
ஆமா கேப்பா கேப்பா, நல்லா கேப்பா. நானா சீட்டு பணம் கேட்டதை கேட்க, ஒழுங்கா சம்பளத்தை கையில தான்.
அது பிறகு பார்க்கலாம் தே. மாசம் பிறந்தா ஒரு 500 1000 தாரேன் தே.
ஆமா 500 1000 இதுக்கு பாதி வீட்டு வேலையை நானும் என் மவளும் சேர்த்து செய்ய வேண்டியிருக்கு. ஒழுங்கு மரியாதையா வாங்குற சம்பளத்தை என் கையில தந்தாவணும், இல்லைன்னா நீ வேலைக்கே போக கூடாது.
ஏத்தே கஷ்டப்பட்டு உழைக்கிறதுனா சம்பளத்தை உங்களுக்கு அதே தரணும்.
ஆமா, எனக்கு தான் தரணும். தரதா இருந்தா நீ வேலைக்கு போ, இல்லைன்னா வேலைக்கே போக கூடாது. போ உள்ள.
ஆ சரிங்க தேய். நல்லா தருவேன் இந்த கிழவிக்கு சம்பளத்தை.
2000 ரூபாய அமுக்கிட்டா. அதை கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசிட்டு போறா? அடுத்த மாசம் முழு சம்பளம் வராம இருக்கட்டுமே. இவ வேலைக்கு போறதையே நிறுத்திடு.
ஏம்மா 5000 ரூபாய் சம்பளத்துல வெறும் 3000 ரூபாய கொண்டு வந்து தந்திருக்காவே. நான் கூட பரவாயில்லம்மா 8000 சம்பளத்துக்கு வேலைக்கு போறேன். அவிய போறதே 5000 சம்பளம், அதுல 3000 நம்ம உனக்கு தந்திருக்காவ, அதுவும் கடனை தான் அடைச்சிருக்காவே.
அடுத்த மாசம் இந்த மாதிரி குறைய சம்பளம் தரட்டும். அவ வேலைக்கு போறதையே நிறுத்திடு.
ஐயா சூர்யா, அம்மா உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணுயா.
என்னதுமா கேளுங்க.
நீ படிக்க காலேஜ்ல இந்த ராணி மாவ படிக்காளோ?
ஆமாம்மா, அங்கதான் படிக்கிறா. உங்களுக்கு எப்படிம்மா தெரியும்?
அந்த ராணி இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்திருந்தாப்பா. என்ன பேச்சு பேசிட்டு போற தெரியுமா? நான் உனக்கு சொல்லி கொடுத்ததா அவ மாவட்ட போய் நீ பேசுனியா? நான் தான் அவ மாவட்ட பேசு பேசுன்னு சொல்லி உன்னை அனுப்பி விட்டானா. அப்படி வந்து நின்னு சொல்லி சண்டை போடியப்பா தெருவுல நின்னு.
அப்படியா? என்னம்மா சொல்றீங்க?
ஆமா சூர்யா, இன்னைக்கு ஒரே சண்டை. ஆமா, அந்த பிள்ளைகிட்ட நீ பேசுனியோ? அவதான் உங்க மாமன் மாவான்னு உனக்கு தெரியுமோ?
அம்மா அது வந்து
இங்க பாரு சூர்யா, வந்து போயெல்லாம் இருக்க கூடாது. நான் உங்ககிட்ட அன்னைக்கே சொன்னேன்ல, யார் கூட பேசினாலும் அந்த பிள்ளை கூட மட்டும் பேசுறதுன்னு சொன்னேனா இல்லையா? நீ என் பேச்ச கேட்காம அந்த பிள்ளை கூட பேசினா என்னப்பா அர்த்தம்?
இல்லம்மா, அந்த பொண்ணு கூட நான் சும்மா தான் பேசிட்டு நின்னேன். அதுக்குள்ள அத்தை வந்து அங்கேயே என்னை திட்டிட்டாங்க.
திட்டினாளா?
ஆமாம்மா, என் பிள்ளை கூட நீ எப்படி பேசலான்னு சொல்லி திட்டினாங்க.
அங்கேயும் திட்டிட்டு தான் திரும்ப இங்க வந்து என்னையும் ஏச்சிட்டு போறாளோ?
அம்மா கோவப்படாதீங்கம்மா, அந்த பொண்ணு நல்ல பொண்ணு தான்.
இங்க பாரு சூர்யா, அவ நல்ல பொண்ணோ கெட்ட பொண்ணோ அது நம்மளுக்கு தேவையில்லாத விஷயம். அந்த ராணி மாவ கூட நீ பேசக்கூடாது. அப்படி பேசியான்னு தெரிஞ்சுன்னா அம்மைக்கு கெட்ட கோவம் வரும்னு சொல்லிட்டேன். நீ அவ போற திசையை கூட திரும்பி பார்க்க கூடாது.
சரோஜா எதுக்குமா இப்படி சொல்லிட்டு இருக்கா? சின்ன பிள்ளையில ஏதோ பேசுது, பேசிட்டு போட்டுமே. நீங்களும் தான் பகையா இருக்கிய. அதுவே நெஞ்சிலே எதுக்குமா இப்படி நஞ்சு வதைக்கிறிய? அன்னைக்கு சூர்யாவை காலேஜ் சேர்ந்த பத்தியா? அப்பதான் இது அத்தை பிள்ளைங்கிறதே அவனுக்கு தெரியும். அதுவும் நான் தான் சொன்னேன். அன்னைக்கு வக்கீல பார்க்கறதுக்கு அவன் கூட போன பத்தியா? அப்பதான் அந்த பிள்ளை அங்க வந்திருந்தா நான் தான் காமிச்சு கொடுத்தேம்மா. இல்லன்னா நம்ம சூர்யாக்கு தெரிஞ்சிருக்க கூட செய்யாது.
இங்க பாருமா, தெரிஞ்சது வரைக்கும் போதும். இதுக்கு மேல எதுவும் தெரிய வேண்டாம். அந்த பிள்ளை கூட என் மகன் பேச வேண்டாம், அவளை என் மகன் கூட பேச கூடாது. இனி அவ பேசினான்னு தெரிஞ்சா நான் அவட்ட சண்டைக்கு போயிருவேன். அவளுக்கு மட்டும் தான் என் வீட்டுல வந்து சண்டை போட தெரியுமா? இனி அவ ராணி மாவ என் மகன் கூட பேசட்டும், அதுக்கு பிறகு எப்படி நான் சண்டைக்கு போறேன்னு நீ பாப்பா. எல்லாத்துக்கும் அப்ப நீ தான் காரணம் என்ன?
இல்லம்மா, சும்மா யதார்த்தமா நடந்துச்சு.
நடக்கும், இது வரைக்கும் நடந்தது போதும், இனி எதுவும் நடந்துட கூடாது.
ஐயா சூர்யா, அம்மா சொன்ன கேப்பலையா?
கண்டிப்பா கேப்பேம்மா.
அந்த பிள்ளை கூட மட்டும் பேசாதப்பா. அந்த பிள்ளை நல்ல பிள்ளையா இருந்தாலும் சரி, கெட்ட பிள்ளையா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு தேவையில்லை. அவ அம்மக்காரி சரி கிடையாதுப்பா. எப்படி வந்து நம்ம வீட்டு முன்னாடி நின்று ஏசிட்டு போனா தெரியுமா? நானே என் கூட பிறந்தே வேண்டான்னு ஒதுங்கி இருக்கேன். யாரால? அந்த ராணியால தான். அப்படி இருக்கும்போது உனக்கும் அந்த உறவு வேண்டாப்பா. நீ என்ன அந்த பிள்ளைய பார்த்தா பேசக்கூடாது.
அம்மா, அந்த பொண்ணு என் கூட பேச வந்துச்சுன்னா என்னம்மா பண்றது? ஒரே காலேஜ்ல சேர்ந்துருக்கோம், மாமா பொண்ணுன்னு வேற தெரிஞ்சு போச்சு. அதனால அந்த பொண்ணே வந்து பேசுதுமா. எப்படிம்மா பேசாம போறது?
பாத்தியா, அவதான் வந்து உன்கிட்ட பேசியிருக்கா. அவ அம்மகாரி நீ தான் போய் பேசுனேன்னு சொல்லிட்டு போறா. இனி அவ பேச வந்தாலும் உங்க அம்மா ஏசுவான்னு சொல்லிட்டு நீ பேசாம போ. புரியுதா அம்மா சொல்லியது?
ம், புரியுதுமா.
இனி பேசக்கூடாது சொல்லிட்டேன்.
ஆ சரிம்மா.
போயிட்டாளா? ஏய்ய பேராண்டி, உங்க அம்மா அப்படிதான் சொல்லுவா.
பாட்டி.
அதுக்காக பயந்து பயந்து பேசாம கொள்ளாம இருக்க முடியுமா? அவ யாரு? உன் மாமா பிள்ளை. நீங்கள் தான் அவகிட்ட பேசாம வேற யார் பேசுவா? பாவம் அந்த பிள்ளை, ஒரு சொந்தக்காரவிய கூட இல்லன்னு நினைச்சு என்கிட்ட சொல்லி சொல்லி அவ்வளவு வருத்தப்பட்டுச்சுப்பா. இப்ப நான் அத்தை இருக்காவே, அத்தை பிள்ளைகள் இருக்குன்னு தெரிஞ்ச உடனே அவ சந்தோஷமா இருக்கா. நம்ம வீட்டுக்கு கூட எப்படி சந்தோஷமா இருந்தா பத்தியா? நல்ல பிள்ளைப்பா. அவ அம்மாக்காரி தான் கொஞ்சம் அப்படி இப்படி பேசுவா. அதனாலதான் சரோஜாக்கு அவ மேல கோவம் வருது, வேற ஒண்ணும் இல்ல. ராணியோட குணமோ போக போக மாறும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுக்காகலாம் நீ அவட்ட பேசாம இருக்காதயா. நல்லா பேசி வாங்கி இரு, சரியா?
பாட்டி, அம்மா வருத்தப்பட்டுட்டு போறாங்களே.
அவ வார்த்தைப்படுவா, அதுக்காக உன் மாமா மவட்ட பேசாம இருக்க முடியுமா? நான் சொல்லியது கேளியா. உன் அம்மையே அண்ணன் வேண்டான்னு இருந்துருவாளா? கொஞ்ச நாளைக்கு அந்த ராணி மேல இருக்க கோவத்துல வேணா இருப்பா, எப்பவும் இருக்க முடியாதியா. அண்ணேன்னு இவ போகதான் செய்வா. அவனும் தங்கச்சின்னு கண்டிப்பா ஒரு நாள் வருவான். அதனால இந்த குடும்ப சண்டைக்கெல்லாம் பயந்துட்டு அந்த பிள்ளைகிட்ட பேசியதை நிறுத்திடாத. நீங்க எப்பயும் போல பேசுக்க நல்ல ஃப்ரெண்டா இருங்க.
ம், சரி பாட்டி. ஆனா அம்மாவை நீங்க தான் சமாளிக்கணும் பாட்டி.
நான் எதுக்காக இருக்கேன் அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். இதுக்காகலாம் நீ அவ கூட பேசாம இருக்க கூடாது. இப்ப நல்லா பேசி பழகு. அவளுக்கு நம்மள விட்டா வேற யார் இருக்கா? எப்பயும் போல நல்ல ஃப்ரெண்டா இருங்க. நான் வாரேன்ப்பா.
ஆ சரி பாட்டி.
சூர்யா, நீங்க ரெண்டு பேரும் கல்யாணம் முடிச்சாலும் எனக்கு சந்தோஷம் தான்.
என்ன பாட்டி இப்படி சொல்லிட்டு போறாங்க? அப்படின்னா பாட்டிக்கு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்றதுல எந்த வருத்தமும் இல்லை. ஆனா அம்மாவுக்கு பிடிக்கலையே. அப்பாவை கூட சமாளிச்சிடலாம், அம்மாவை சம்மதிக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி அங்க மாமா கூட சம்மதிப்பாங்க. அத்தை கண்டிப்பா சம்மதிக்கவே மாட்டாங்க. எங்க காதல் எப்படிதான் ஒண்ணு சேர போதோ.